இந்த மாதிரி பிரமிடு ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இது அமையிறதுக்கு காரணம் அந்த வாங்க தீபாவளி பண்ணுங்க. பரீட்சை எழுதும் மாணவர்களுக்காக நம்ம வந்து கல்லுக்கட்டி ஐயா சித்தர் அருள் வேண்டுகிறோம். தேர்வு எழுதும் மாணவர்கள் எல்லாரும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் பெறணும்னு வேண்டிக்கிறோம். தேர்வு எழுதும் மாணவர்கள், இந்த காணொலியை காண்பவர்கள் அனைவருக்காகவும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட வேண்டிக் கொள்கிறோம். தேர்வு எழுதும் மாணவர்களுக்காக சித்தர்கள் ஜீவசமாதியை தொடர்ந்து நம்ம வேண்டுதல் செஞ்சுட்டு வரோம். 16 நட்புகள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் எல்லாருக்கும் ஏற்படணும். அந்த காணொலியை பார்க்க, தீபத்தை பார்க்குற அத்தனை மாணவர்களுக்கும் 16 நட்புகள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஏற்பாடு வேண்டிக்கிறேன். சென்னை செங்குன்றம் ரெட்ஹில்ஸ்லேருந்து வர்ற வழி Karanodai, சோழவரத்தை அடுத்தது Karanodai. இது நேராக போனால் ஜனப சத்திரம் ரோடு. இது உள்ளே போகணும். இது Karanodai மார்க்கெட்டு. இது உள்ளே போனால் குதிரைப்பண்ணன்னு கேட்கணும். இங்கேருந்து சொந்த வண்டியில் போகலாம், இல்லை ஆட்டோவில் போகலாம். இன்றைக்கி குருபதிக்கு மட்டும் வாகன வசதி பண்ணியிருக்காங்க. இதுதான் குதிரைப்பண்ணை. இந்த குதிரைப்பண்ணைக்கு பக்கத்தில் தான் கல்லுக்கட்டி சாமி சித்தர் ஜீவசமாதி, அப்புறம் சக்தி விலையா ஜீவசமாதி, அப்புறம் ராமகிருஷ்ண ஐயா, 3 பேர் ஜீவசமாதி இருக்குது. இந்த வாகன வசதி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க மெயின் ரோட்லேருந்து வந்து போகிறதுக்காக. இதுதான் குதிரைப்பண்ணை. இந்த குதிரைப்பண்ணைக்கு பக்கத்தில் தான் கல்லுக்கட்டி சாமி சித்தர் ஜீவசமாதி, அப்புறம் சக்தி விலையா ஜீவசமாதி, அப்புறம் ராமகிருஷ்ண ஐயா, 3 பேர் ஜீவசமாதி இருக்குது. இந்த வாகன வசதி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க மெயின் ரோட்லேருந்து வந்து போகிறதுக்காக. வாங்க ஐயா, வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா? மாலை மணி 5. இந்த யாகெல்லாம் செஞ்சுருக்காங்க.
ஐயா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா?
SIDDHAR secrets. Sakthivel ஐயா, சக்திவேல் ஐயா, தஞ்சாவூர் சுவாமிகள், பூண்டி மகான். தஞ்சாவூர் சுவாமிகள் ஒரு அட்ரஸையும் காணோம், ஃபோன் நம்பரையும் காணோம். இவர் வந்து ஒட்டன்சத்திரம் வந்து கல்லுக்கட்டி சாமி, சக்திவேல் ஐயா, இங்கே வந்து ராமகிருஷ்ண ஐயா, 3 பேர் ஜீவசமாதியும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. சென்னை செங்குன்றம் REDHILLS Karanodai குதிரைப்பண்ணன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சுலபமாக வந்துடலாம். 3 பேரையும் ஒரே நேரத்தில் தரிசனம் செய்யலாம். சுவாமி.
காப்பாற்றி அருள் புரிவாய் சிறிடிவாசனே எங்களை
காப்பாற்றி அருள் புரிவாய் சீரடி வாசனே. பாபா சாய் பாபா, பாபா சாய் பாபா, பாபா சாய் பாபா, பாபா சாய் பாபா.
மண்ணில் வந்ததேனையா, சுட்டரிக்கும் சூரியனே ஜோதியாகி போனதையா, மங்காத வைரமே மண்ணில் வந்ததேனையா, சுட்டரிக்கும்
மங்காத வைரமே,
மண்ணில் வந்ததே.
மங்காத வைரமே மண்ணில் வந்ததேனையா, சுட்டெரிக்கும் சூரியனே
ஜோதியாகி போனதையா,
ஜோதியாகி போனதையா.
நித்த நித்தம் பார்த்த முகம் நினைவினிலே இருக்குதையா, நித்த நித்தம் பார்த்த முகம் நினைவினிலே,
நித்தம் நித்தம் பார்த்த முகம் நினைவினிலே இருக்குதையா.
நித்த நித்தம் பார்த்த முகம் நினைவினிலே இருக்குதையா. சித்தனவன் சிரிக்கும் போது சிந்தையெல்லாம்
சித்தர் ராமகிருஷ்ண ஐயா.
சித்தனவன் சிரிக்கும் போது
மங்காத வைரமே.
ஐயா கல்லு கட்டி ஐயா, ஐயா சாமி ஐயா.
அங்கேருந்து பார்த்தா கல்லுக்கட்டி சாமி சக்திவேலையா எல்லாம் தெரியும். அன்னதானம், சாமியுடைய மந்திரம் சொல்லிக்கிட்டே சாமி பேரை சொல்லிக்கிட்டே சாப்பிட்ணும். தம்பி உங்கள் பேர் என்னப்பா?
என் பேரா மகேஷ்.
கேஸ். வாழ்த்துக்கள், நன்றி. அவர் தான் அன்றைக்கி சேவை செய்கிறார். நம்ம மணி மாலை 5 மணிக்கு வந்திருக்கேன். அதனால் GURUPOOJA நிறைவேற்றிருக்கு. இப்போ ராத்திரி சாமி புறப்பாடு இருக்குது. எங்கே சாப்பாடு சாப்பிட்டாலும் எப்போ சாப்பிட்டாலும் நம்ம சாமி பேரை சொல்லி இருக்கணும். இல்லைன்னா ஆ ஊ இ ஓ மந்திரம் சொல்லி சொல்லி சாப்பிட்ணும். உணவு தவம். கடவுளை தூண்லேயும் பார்க்கலாம், துரும்புலையும் பார்க்கலாம், நம்ம சாப்பிட்ற சாப்பாட்லேயும் பார்க்கணும். உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னு வெற்றிலை எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்றே உணவை பார்க்கும்போது ஆனந்த கண்ணீரோடு நம்ம சாப்பிட்ணும். நன்றி நன்றி நன்றி. இது வந்து பிரமிடு சாமிக்காக கண்ணாடியிலே செஞ்சு மேலே காப்பர் செஞ்சு வச்சுருக்காங்க. சொல்லுங்கள்.
குருவே சரணம். இது வந்து கல்லுக்கட்டி ஐயாவுடைய 15ஆம் ஆண்டு GURUPOOJA. யோகா எப்பயும் எல்லா குரு பூஜையிலையும் வந்து ஐயாவின் புகழ் பரவக்கூடிய பல குருபீடங்களில் போய் சேவை பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்தப்போ இந்த மேலே ஐயாவின் ஆலயத்தில் அவருடைய சமாதிக்கு மேலே புதிதாக ஒரு பிரமிட் ஒன்று பண்ணியிருக்கோம். ஐயாவுடைய சமாதியோட சென்டரும் இதில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கோபுரத்தோட சென்டரும் ஒன்றா வச்சு பண்ணியிருக்கோம். இது வந்து அந்த பிரபஞ்சத்தோட ஐயாவுடைய ஜீவன் கனெக்டிவிட்டியோடு இருக்கணுன்றதுக்காக பண்ணியிருக்கோம். நல்லா இருக்குன்னு சொன்னாங்க ஐயா. அதை
இப்போ கரெக்டாக இருக்கு.
இது வந்து ஐயாவின் ஆலயத்தில் வந்து சென்ற ஆண்டு வந்து கருங்கல்லால் ஒரு மண்டபம் பண்ணோம். மண்டபம் பண்ணிவிட்டு மேலே ஓப்பனாக இருந்தது. அதை வந்து கிளாஸ் வச்சு கவர் பண்ணலான்னு சொல்லி நாங்கள் டிசைட் பண்ணும்போது ஒரு ஐயாவின் பக்தர் வந்து அதை வந்து கிளாஸில் பிரமிட் மாதிரி பண்ணலான்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ கிளாஸில் ஃபுல்லாகவே கிளாஸ் பண்ணுறதுக்கு பதிலாக மேலே வந்து சின்னதாக வந்து ஒரு காப்பரில் ஒரு பிரமிட் பண்ணி அதில் ஒரு கலசம் வச்சு ஒரு கோபுரம் மாதிரியே பண்ணலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி பண்ணோம். அது ரொம்ப நல்லா வந்திருக்கு. சன்லைட்டு ஐயாவுடைய சமாதி மேலே படுது. இந்த காஸ்மிக் எனர்ஜியோட ஐயாவுடைய சமாதியோடைய ஆற்றலும் கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ இது ரொம்ப எளிமையான முறையில் குறைந்த செலவில் ஒரு கோபுரம் கட்டின மாதிரி ஒரு அதுக்கான சக்திகள் தரக்கூடிய ஒரு வல்லமை உடைய ஒரு கோபுரமாக அமைஞ்சிருக்குது. பொதுவாகவே சித்தர்கள் வழியில் வந்து நமக்கு புரியாத விஷயங்கள் செய்கிறதுக்கு பதிலாக மிக எளிமையாக காஸ்மிக் எனர்ஜியோட இந்த பிரபஞ்ச சக்தியோட தொடர்பு எப்படி கொள்வது அப்படின்றத கனெக்ட் பண்ணுறாங்க. நம்மளையும் அறியாமலே வந்து நம்ம கரெக்டான பாதையில் சில விஷயங்களை செய்ய முடியும். அது மாதிரி இது வந்து எங்களுடைய இன்டெலிஜென்ஸ் கிடையாது. ஐயாவுடைய பக்தரோட சஜஷன் சொல்கிறாங்க, அதை விசாரிக்கிறோம், அது செய்கிறோம், நல்லா அமைஞ்சிருக்கு. குருவே சரணம்.
இருங்க. இது வந்தால் குதிரை பண்ணை. அந்த குதிரை பண்ணைக்கு பக்கத்துலேயே ஐயானுடைய ஜீவசமாதி இருக்குது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு கண்ணாடியில் வந்து இப்படி சூரிய வெளிச்சம் எப்பவுமே சுவாமிக்கு இறங்கின்னு இருக்கும். மேலே வந்து அந்த காப்பர் செம்புனுடைய சக்தியும், அதுக்கு மேலே அந்த செம்பு கவசம், அந்த செம்புலேயே கலசம், ரெண்டு கவசம் கலசம் ரெண்டுமே இணைக்கப்பட்டிருக்கு. இந்த அருள் ஆற்றல் வேறு எங்கே சித்த சமாதியிலையும் நம்ம பார்க்கல. சித்த சமாதியில் பிரமிடு இருக்கும். அதே சமயம் இங்கே எதிர்க்க கூட ராமகிருஷ்ண ஐயாவுக்கு வந்து காங்கிரீட்லேயே செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி அதாவது ஒளி வடிவம், லைட் அப்படின்னாலே ஊடுருவக்கூடியது. அதனால் இதை கண்ணாடிக்குள்ளேயே இந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. இதுக்காக நம்ம வந்து இந்த கல்லுக்கட்டி சுவாமியுடைய அருள் பெற்ற அன்பர்களுக்கு நன்றி சொல்கிறோம். ஐயா அவர்கள், ஆனந்தன் அவர்கள், அவர்களுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் நன்றி நன்றி.
குருவே சரணம். குருவே சரணம்.
இந்த மாதிரி பிரமிடு ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இது அமையிறதுக்கு காரணம் இந்த அன்பர்கள். வாங்க தீபாவளி பண்ணுங்க. பரீட்சை எழுதும் மாணவர்களுக்காக நம்ம வந்து கல்லுக்கட்டி ஐயா சித்தர் அருள் வேண்டுகிறோம். தேர்வு எழுதும் மாணவர்கள் எல்லாரும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் பெறணும்னு வேண்டிக்கிறோம். தேர்வு எழுதும் மாணவர்கள், இந்த காணொலியை காண்பவர்கள் அனைவருக்காகவும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட வேண்டிக் கொள்கிறோம். தேர்வு எழுதும் மாணவர்களுக்காக சித்தர்கள் ஜீவசமாதியை தொடர்ந்து நம்ம வேண்டுதல் செஞ்சுட்டு வரோம். 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் எல்லாருக்கும் ஏற்படணும். அந்த காணொலியை பார்க்க, தீபத்தை பார்க்குற அத்தை மாணவர்களுக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஏற்பாடு வேண்டிக்கிறேன்.
ஐயா எதுல வந்திருக்கீங்க?
வண்டியில் போய்
அப்பவே என்ன வந்து கூப்பிட வேண்டியதானே?
வாகன வசதி பண்ணியிருக்காங்க அங்கேருந்து கொண்டு வருவதற்கு. குதிரை பண்ணை ஜீவசமாதி.
வாகன வசதி, எல்லோருக்கும் வாகன வசதி. இந்த வாகனத்தில் இங்கே கொண்டு வந்து விட்டுட்டாங்க. நல்லோர் நினைத்த நன்றி நன்றி நன்றி. இந்த மாதிரி பிரமிடு ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இது அமையிறதுக்கு காரணம் அந்த வாங்க தீபாவளி பண்ணுங்க. பரீட்சை எழுதும் மாணவர்களுக்காக நம்ம வந்து கல்லுக்கட்டி ஐயா சித்தர் அருள் வேண்டுகிறோம். தேர்வு எழுதும் மாணவர்கள் எல்லாரும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் பெறணும்னு வேண்டிக்கிறோம். தேர்வு எழுதும் மாணவர்கள், இந்த காணொலியை காண்பவர்கள் அனைவருக்காகவும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட வேண்டிக் கொள்கிறோம். தேர்வு எழுதும் மாணவர்களுக்காக சித்தர்கள் ஜீவசமாதியை தொடர்ந்து நம்ம வேண்டுதல் செஞ்சுட்டு வரோம். 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் எல்லாருக்கும் ஏற்படணும். அந்த காணொலியை பார்க்க, தீபத்தை பார்க்குற அத்தனை மாணவர்களுக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஏற்பாடு வேண்டிக்கிறேன். இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம், Siddhars blessings live prayers for you, Yogathandam Pon Partha Sarathi, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814, 9382689894. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம், Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.